என்னுடன் வைத்துக் கொள்ளும் சம்மந்தம், உறவு. அனாதி வீடு. என்னுடைய வீடு தத்துவங்களுக்கு அப்பாற்பட்ட சூட்சும ஒளியினால் ஆன உலகமாக இருக்கிறது. நம் அறிவிற்கு புலப்படும் இந்த ஸ்தூல உலகத்தை தாண்டி நாம் பழகிய சூரிய சந்திர நட்சத்திரங்களையும் தாண்டி இருக்கும் செம்பொன் நிறமயமான உலகமாகும். நிரந்தர அமைதி மற்றும் நிரந்தர நிசப்தமான உலகமாகும். அது ஆத்மாக்களின் உலகம், என்னுடைய தெய்வீக அனாதி உலகமாகும். அங்கு ஸ்தூல மற்றும் சூட்சும சரீரமோ எண்ணமோ வார்த்தையோ மற்றும் செயலோ இருப்பதில்லை. ஆத்மாவின் உலகத்தில் சுகதுக்கத்தின் அனுபவமோ அல்லது பிறப்பு இறப்போ கிடையாது. அங்கு அமைதி மட்டுமே நிலவியிருக்கும். அமைதி மற்றும் இனிய வீட்டின் உறைந்த நிலையில் ஆத்மாக்கள் விதை ரூபத்தில் இருக்கின்றன. தூய்மையான ஒளி மற்றும் சக்திகளின் புள்ளிகளாக ஆத்ம உலகத்தில் ஆத்மாக்கள் வசிக்கின்றன. நான் பரமாத்மாவாக இருக்கிறேன். நீங்கள் ஆத்மாக்களாக இருக்கிறீர்கள். ஆத்ம உலகம் உங்களுடைய நிரந்தரமான வீடாக இருக்கிறது. உங்களுடைய எண்ணங்களின் மூலம் அங்கு என்னுடன் இருக்க பயணம் செய்து வரலாம். அந்த அமைதியின் உலகத்தில் ஸ்தூல மற்றும் தத்துவங்களான உலகத்திலிருந்து விடுபட்டு இருக்கிறீர்கள். இந்த அமைதியான உறைவிடத்திலிருந்து எல்லா ஆத்மாக்களும் பிரிந்து சென்று பிறகு மீண்டும் திரும்புகின்றன. உங்களுடைய நிரந்தர வீட்டில் நீங்கள் தூய்மையான அமைதியை அனுபவம் செய்கின்றீர்கள். நீங்கள் என்னை நினைக்கும் பொழுது என்னிடம் உங்கள் எண்ணங்களின் மூலம் எனக்கு வெகு அருகாமையில் காந்தத்தின் அருகில் வரும் ஊசியைப் போல் வருகின்றீர்கள். இவ்வுலகில் ஆத்மாவின் ஒளி அமைதியில் மிளிர்ந்து ஒரு நட்சத்திரத்தைப் போல் ஜொலித்துக் கொண்டிருக்கிறீர்கள்.